அம்பேத்கர் குறித்த amithsha பேச்சு காரணமாக எழுந்த அமளியால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற மாநிலங்களவையில் அரசியல் சாசனம் பற்றிய 2 நாள் விவாதத்தின் போது மத்திய உள்துறை அமைச்சர் amithsha அம்பேத்கரை பற்றி பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் நேற்று நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை 11 மணிக்கு இரு அவைகள் கூடியதும் amithsha ராஜினாமா செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோஷமிட்டனர். அதேபோல் Congress கட்சி அம்பேத்கரை அவமதித்ததாக பாஜக குற்றம் சாட்டியதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அமளி ஏற்பட்டது. இதனால் அவை மதியம் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. 2 மணிக்கு மக்களவை கூடியதும் மீண்டும் அதே பிரச்சினை ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் எழுப்பியதால் அவையில் தொடர்ந்து கூச்சல் குழப்பம் நிலவியது. இதனால் மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. அதேபோல் மாநிலங்களவையில் rahulgandhiக்கு எதிராக கண்டன தீர்மானம் கொண்டு வரப்போவதாக பாஜக APJP Nadda தெரிவித்தார். அப்பொழுது எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதற்கு பாஜக எம்பிக்களும் பதிலுக்கு அமளியில் ஈடுபட்டனர். இதனால் மாநிலங்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது.